கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகுது? ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார் இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனி. ஜென்ம சனியில் இத்தனைக்கும் ஃபாதர் ஆஃப் your ராசி. ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம் மட்டுமல்ல, குடும்பஸ்தானம். ரெண்டாம் இடம் என்பது படிப்பு, ரெண்டாம் இடம் என்பது வாழ்க்கை, ரெண்டாம் இடம் என்பது உங்களுடைய நெக்ஸ்ட் லெவல் திங்கிங்கு, இதெல்லாம் ரெண்டாம் இடம். வாழ்க்கை சரியாக போக போகிறது. இனிமேல் நீங்கள் லைஃப்பில் அடுத்த லெவல் போக போகிறீங்க. எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையின் அடுத்த படிநிலை உங்களுக்கு உருவாகிவிட்டது.
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணுமாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? அப்பா சாமி, கும்பராசிக்காரர்கள் தான் ரொம்ப thanks சொல்கிறோம் இந்த சனி பகவானுக்காக. காரணம் என்னென்னா, கிட்டத்தட்ட ரொம்ப வருடங்களாக உங்களுக்கு வந்து இருக்கார் இந்த கும்பராசிக்காரருக்கு. 2023 வந்தது, 23 எண்டில் வந்து 24, 25, 26 வந்துருச்சு. 2.5 வருஷமாக சனி பகவான் வந்து உடம்புல உட்காந்துருக்கார். இந்த சனி பகவான் உடம்புல உட்காந்துருக்கிறதுடைய பெரிய ப்ராப்ளமே என்னென்னா, ஒரு ஜென்ம சனி. ஏற்கனவே ஜென்ம ராகு வேற உட்காந்துருக்கான் உடம்புல. நண்பர்களே, ஒரு மனுஷனுக்கு ஒரு ப்ராப்ளம் வரலாம், ரெண்டு ப்ராப்ளம் வந்தால் நான் என்ன பண்ணுறது? ஜென்ம ராகு ஒரு பக்கம், குடும்பத்தில் எப்படிடா டைவர்ஸ் பண்ணுறதுன்னே காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு திட்ட வரைவு, எந்திரிச்சோன்னே ஏதோ ஒரு உட்காந்து ஒரு நோட்டீஸ் போர்டில் எழுதிட்டு இருக்கான். என்னடா எழுதுறான்னு பார்த்தீங்கன்னா, அது டைவர்ஸு. இந்த ராட்சசி படத்தில் ஜோதிகா மேடம் எழுதுவாங்க, ஒரு பெரிய ஒரு நோட்டீஸ் போர்டு வச்சு இந்த பக்கம் ஃப்ளோ, இந்த பக்கம் இது மக்கள் வரவு, இந்த பக்கம் ஸ்கூலுடைய வேலை, அது மாதிரிலாம் படம் வரைஞ்சி திட்டம் போடுவாங்க. அந்த மாதிரி கும்பராசிக்காரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய நோட்டீஸ் போர்டு வச்சு அதில் திட்டம் போடுறாங்க. ராசியில் ராகு சரி, இந்த பக்கம் சனி, இந்த பக்கம் நம்மக்கிட்ட காசே இல்லை, ஒரு பக்கம் ஹவுஸ் ஓனர் வாடகை கேட்குறாரு, இந்த பிரச்சனையை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார் இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனி. ஜென்ம சனியில் இத்தனைக்கும் ஃபாதர் ஆஃப் your ராசி யார்? இவனா சார் ஃபாதரு? இவன் ஃபாதரே கிடையாது சார் இவன் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருப்பார். எப்பவுமே சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஓன் சில்ட்ரன்ஸ் தான் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார். மகர கும்பம், ஏன்னா அவர் நேர்மையின் கடவுள் அப்படின்னு 4 பேர் சொல்லணுங்கிறதுக்காக. எதுக்குடா அப்படி பண்ணுறீங்க? அப்போ ரெண்டாம் இடத்துல சனி பகவான், ராசிநாதன் ரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். ரெண்டாம் இடம் என்பது பாதசனி. ரெண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா தனஸ்தானம். தனஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இனிமேல் பண வரவு ஏற்பட போகிறது. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், சனி பகவானுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கு. என்ன கேரக்டர்?
அவருக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குது. அது ஸ்டார்ட் பண்ணும் போது போட்டு டார்ச்சர் பண்ணி பெண்ட் எடுத்துருவார் சனி பகவான். இதை விட ஒரு வேதனையான ஒரு விஷயம் இல்லைங்கிற அளவுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த 2.5 வருஷம் தாண்டி உடம்புல ஜென்ம சனியாக வரும்பொழுது அதை விட ஒரு கொடூரமான ஒரு விஷயத்தை காட்டுவார் அவர். உடம்பை வேதனைப்படுத்துறது, கஷ்டப்படுத்த, செஞ்ச பாவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது, இதெல்லாம். ஆனால் கடைசி 2.5 வருஷம் இந்த முதல் 5 வருஷத்துல என்னென்ன வேதனைப்படுத்துகிறோமோ அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு செட்டில்மெண்ட் பண்ணி பெருசாக கொடுத்துட்டு போவார். அந்த திசை முடியும் போது, அந்த சனி திசையாக இருக்கட்டும், ஏழரை சனியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சனி வந்து உங்களை விட்டு போகும் பொழுது பெரும்பணம் தந்து விட்டு போவார்னு ஜோதிட நூல்கள் சொல்லுகிறது. அதனால தான் சொல்றது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்றது அதனால தான். அப்போது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்து சனி பகவான் என்ன பண்ண பெரிய பெரிய பண வரவை தருகிறார். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம் மட்டுமல்ல, குடும்பஸ்தானம். 2ஆம் இடம் என்பது படிப்பு, 2ஆம் இடம் என்பது வாழ்க்கை, 2ஆம் இடம் என்பது உங்களுடைய நெக்ஸ்ட் லெவல் திங்கிங்கு, இதெல்லாம் 2ஆம் இடம். 2ல் இருக்கக்கூடிய சனி பகவான் 2, 3, 4 பார்க்கிறார். 2ல் இருக்கிற சனி பகவான் 7ஆம் பார்வையாக 8 பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக 11 பார்க்கிறார். இதான் இதில் இருக்கிற ஸ்பெஷலே. 2, 3, 4 பார்க்கும்போது என்ன ஆகும்னா, கும்பராசிக்காரர்கள் புதுசாக கார் வாங்குற ஐடியா வரும், புதுசாக இடம் வாங்குற ஐடியா வரும். கும்பராசிக்காரர்களுக்கு புதுசாக வந்து வாழ்க்கையில் உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன், இது மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட் வரும். அடுத்ததாக இவர்கள் வந்து 8ஆம் இடத்துல, இப்போ 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது நிறைய ஜோதிடர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பதிவுகள் வந்து யார் யாருக்கோ சொல்கிறாங்களே தவிர நோயாளிகளுக்கு எத்தனை பேர் சொன்னாங்கன்னு தெரில. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு விஷயமே என்ன அப்படின்னா, யாரெல்லாம் துன்பத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் நாம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த ஜோதிடமே. உங்களுக்கு யாராவது பேஷண்ட்ஸ் ஐசியூவில் இருக்கிறவங்க இப்போ பார்ப்பீங்க, கும்பராசிக்காரர்கள் அட்மிட் ஆகிருக்கிறவங்க இந்த பதிவை பார்ப்பீங்க, உங்கள் கண்ணில் படும் இது. அவர்கள் தயவுசெய்து நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை சரியாக போக போகிறது. இனிமேல் நீங்கள் லைஃப்பில் அடுத்த லெவல் போக போகிறீங்க. எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையின் அடுத்த படிநிலை உங்களுக்கு உருவாகிவிட்டது. என்ன, இந்த ஹாஸ்பிட்டலோடு விடுதலை ஆகிறது தான் பெரிய படிநிலை. உயிர் காக்கப்படுகிறீர்கள், உடம்பு சரியாயிடும் எல்லாம். 8ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா அசட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அசட்ஸ். அப்போ நீங்கள் என்ன ஆகும்னா சொத்துக்கள் வாங்குகின்ற ஒரு அமைப்பு, புதிதாக நீங்கள் எதையாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுகின்ற ஒரு அமைப்பு, வறுமை ஒழிதல் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி தான் அந்த 8ஆம் இடம்ங்கிறது. ஸோ வறுமை நீக்குவதற்கான பார்ட் டைம் ஜாப்ஸு, புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவானுடைய அருளால் உங்களுக்கு கிடைக்கிறது. அடுத்து 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, 11ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது லாபம் அதிகரிக்கிறது. புதுசாக ஒரு தொழில் பண்ணுறீங்க, இனிமே தான் அந்த தொழில் பிக்கப் ஆகும். சார் ஏழரை சனியுடைய லாஸ்ட் எட்ஜில் இருக்கோம், நீங்கள் சொல்கிறது என்னமோ குரு பயிற்சி மாதிரி பலன் சொல்லிட்டு இருக்கீங்களே, இல்லை அதை விட அதிகம்.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் எத்தனை பேர் உங்களுக்கு சொல்கிறாங்கன்னு தெரியல. சனி பகவான் 11 பார்க்கறது குரு தரும் நற்பலன்களை விட அதிகம். ஸோ அப்போ 11ஆம் இடம் என்பது உங்களுக்கு உபஜயஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. உபஜயஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையை அடுத்த படிநிலையை நோக்கி போகிறது. புதிய புதிய ப்ராஃபிட்ஸ்லாம் வரப்போகிறது. அதே மாதிரி அது சனி பகவான் 11 பார்க்கும்போது நண்பர்கள் மற்றும் மாமனார் சப்போர்ட் போன்றவை கிடைக்கிறது. உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு கிடைக்கின்ற நன்மை. நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம புதுசு பழைய நண்பர்களை வச்சுருந்தோம், அவங்களால ஒரு 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லை. இனிமையாவது நல்ல ஃப்ரெண்ட்ஸு, வேலை செய்கிற ஃப்ரெண்ட்ஸு, உருப்படுற ஃப்ரெண்ட்ஸோடு சேரலாம் போன்ற எண்ணங்கள் வரும். கும்பராசிக்காரர்கள் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் நிறைந்த சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியும் தனவரவையும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பேசும்போது வார்த்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். எப்பொழுதுமே கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் மிடுக்காக பேசுகிற ஆட்கள். ஸோ 2ஆம் இடம் என்பது தனஸ்தானத்தில் கும்பத்தில் தனஸ்தானத்தில் வந்து மீனத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது பேச்சு ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். முக்கியமாக ஆஃபீஸில் பேசுகிற பேச்சுகள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். ஆஃபீஸில் பேசும்போது படக்குன்னு என்ன இந்த மாதிரி வேலை, இப்படி ஒரு வேலையே வேண்டாம் போடான்ட்டு டக்குன்னு தூக்கி போட்டு வந்துடுவீங்க. கோவமாக எமோஷனலாக பேசிடுவீங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் இருக்கணும். ஸோ 2ஆம் இடம் என்பது என்ன? படிப்பு. கும்பராசிக்கார பசங்க படிக்கிறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். தொடர்ந்து இன்வால்வ்டாக படிக்க ஆரம்பிங்க. படிப்பு தான் உங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாகவே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம் மட்டுமல்ல, 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம் மட்டுமல்ல, 2ஆம் இடம் என்பது கல்விஸ்தானம். அந்த கல்விங்கிற இடத்துல உங்களுக்கு இவர் வரும் பொழுது, சனி பகவான் வரும்பொழுது படிப்பை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ என்ன சார் ஒரு இடத்துல ஓகேங்கிறீங்க, ஒரு இடத்துல ப்ராப்ளங்கிறீங்க. சனி வந்து மிக்ஸ்டாக பண்ணுவாருங்க, பிரச்சனைகளை மிக்ஸ்டாக பண்ணுவார். சனிக்குன்னு ஒரு இன்பில்டு குணங்கள் இருக்குது. நிறைய ஜோதிடர்கள் இங்கே தான் மிஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி நிறைய பார்வையாளர்கள் நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க, இந்த ஒரு கொஸ்டின் தான் உங்களுக்கு இல்லை. பாத சனின்னு ஒரு பாயிண்ட் வந்தால் எல்லாத்துக்கும் நெகட்டிவ் போட்டுறீங்க. எல்லாத்துக்கும் நெகட்டிவ் போடக்கூடாது. சில விஷயங்கள் தான் நெகட்டிவ் ஆகும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆகும். ஸோ இப்போ 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம் மட்டுமல்ல, பேச்சுன்னு சொன்னேன். பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க. அதே மாதிரி பணம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸு. சில பேர் காலையில் எந்திரிச்சு சாயந்தரம் வரைக்கும் பொதுவாக ஒரு 200 வீடியோ பார்த்துருவான். What is investment, what is compound interest, what is வந்து பாதி பணம் கட்டுறீங்க, யூலிப்பில் கட்டுறீங்க, பாதி இன்வெஸ்ட்மெண்ட்டாக போகுது, பாதி மார்க்கெட் ரிஸ்க்காக போகுது, பாதி இன்சூரன்ஸாக வருது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து ரீகலெக்ட் ஆகிட்டே இருக்கும் உங்கள் மைண்டில். ஆனால் கரெக்டாக தப்பாக ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறீங்க. கரெக்டாக தப்பாக தவறான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை தவறாக பண்ணிடுறீங்க. ஆனால் இதை கொஞ்சம் புத்தாலித்தனமாக யோசிச்சிருந்தால் உருப்படியாக பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் உங்கள் எண்ணங்கள் அதை நோக்கி போகல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு சேவிங் பண்ண ஆரம்பிங்க. இல்லைன்னா சேவிங் பண்ணுறதை கூட விட்டுருங்க. 2ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா தனஸ்தானம். தனஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது நிறைய பணம் வரும். அதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எங்கங்கிறது யோசிச்சு பண்ணுங்கள். பணம் சம்பாதிப்பது ஒரு எளிதான காரியம், ஆனால் அதை சேமித்து வைப்பது மிக கடினமான காரியம். அதுதான் முக்கியமான விஷயமே. அடுத்த லெவல் போயிட்டீங்க நீங்கள். ஆரம்பத்தில் வேலையே இல்லாமல் இருந்தீங்க, அப்புறம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிங்க. இப்போ சம்பாதிக்கிறதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. தெரிஞ்ச இடத்துல சீட்டு போடுங்க, தெரிஞ்ச இடத்துல பண்ணுங்க போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். இப்போல்லாம் தெரியாத இடத்துல ஏதாவது கொடுத்தா தூக்கிட்டு ஓடி போயிடுறான். ஜாக்கிரதையாக இருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் நிறைய பணவரவையும் சொத்துக்களையும் சேர்த்து தரப்போகிறார், உயிரை காப்பாற்ற போகிறார் போன்ற நிறைய விஷயங்கள். அதே மாதிரி லாபத்தை தரப்போகிறார். இந்த சனிப்பெயர்ச்சி யாருக்கு ஒர்க் அவுட் ஆகுதோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். காரணம், கும்பராசிக்காரர்கள் என்றாலே ஒரு குதூகலம் தான். எப்பொழுதுமே வந்து ஒரு 1 கோடி ரூபா பணத்தை கொடுத்தாலும் அதுலேருந்து ஒரு 100 ரூபா மட்டும் எடுத்துக்கிறேனேன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையுடையவர்கள். கீழே போயிட்டிருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.